அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை கொடியாம்பாளையம் ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சிதம்பரத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொடியாம்பாளையத்தில் உள்ளது. கடல் சூழ்ந்த தீவு கிராமம் இது. ஒரு பக்கம் மட்டும் வாகன போக்குவரத்திற்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆதிபராசக்தி அன்னை கங்கையம்மன் என்னும் பெயரில் இங்கு கோவில் கொண்டுள்ளார். அக்காலத்தில் சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்டவையாக இருந்தது தீவுக்கோட்டை, கொடியாம்பாளையம் போன்ற கிராமங்கள். சோழர்கள் இந்த பகுதியை கடற்படை தளமாக பயன்படுத்தி கொண்டனர். இந்த பகுதி மக்கள் கோட்டை மேடு பகுதிக்கு கட்டுமரத்தில் சென்று தினமும் மீன் பிடித்து வருவது வழக்கம். 3500 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் அவர்கள் வழக்கம் போல மீன் பிடித்து கொண்டிருந்த போது வலையில் கனமான பொருள் வலையில் சிக்கியது. அதனை மேல் நோக்கி இழுத்து பார்த்தபோது ஒரு அழகான அம்மன் சிலை இருந்தது. ஆனந்தமடைந்த அவர்கள் அதை பத்திரமாக எடுத்து தங்கள் கட்டுமரத்தில் வைத்தபோது கனமழை பெய்யத் தொடங்கியது. அப்போது ஒரு பெண் குரல் அசரீரியாக இந்த கொடியம்பாளையம் கொண்டு சென்று அங்கு மழை பெய்யாத இடத்தில் என்னை வைத்து வழிபடுங்கள், நான் உங்களையும் மக்களையும் காக்கிறேன் என ஒலித்தது. மீனவர்கள் உடனடியாக ஊர் திரும்பினர். ஊர் முழுக்க கனமழை பெய்தது. ஒரு பகுதியில் மட்டும் மழை பெய்யவில்லை. இது கண்டு அனைவரும் வியப்படைந்து அந்த இடத்தில் ஒரு கீற்று கொட்டகை அமைத்து அதில் அம்மனை வைத்து அபிஷேக அலங்காரங்கள் ஆராதனைகள் செய்து வழிபட்டனர். பிற்காலத்தில் கருங்கல்லால் கருவறை கட்டினர். பின்னர் ஆலயம் விரிவுபடுத்தி திருப்பணிகள் செய்து 5/9/2022 ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன் மண்டபம் கடந்து உள்ளே நாம் போனால் மகா மண்டபம். அதில் 3 திரிசூலங்கள், சிம்ம பலிபீடம், விநாயகர், வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் மரத்தாலாகிய மீனாட்சி அம்மன், கங்கையம்மன் சிற்பங்கள் உள்ளன. கருவறையில் கங்கையம்மன் 6 திருக்கரங்களோடு அமர்ந்த நிலையில் வடக்கு நோக்கி விக்கிரகமாகவும் அதன் பின்னால் சுதை சிற்பமாகவும் காட்சி தருகிறார். கருவறை கோபுரம் சுதை சிற்பங்களால் மிளிர்கிறது. கோஷ்டத்தில் ராஜேஸ்வரி, கௌமாரி, காமாட்சி, இந்திராணி, வைஷ்ணவி, அன்னபூரணி, புவனேஸ்வரி, மகேஸ்வரி சன்னதிகள் உள்ளன. பிரகாரத்தில் துர்க்கை, அங்காளம்மன், மாரியம்மன் ஆகியோர் சுதை சிற்பங்களாக காட்சி தருகிறார்கள்.
உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இங்கு வந்து வெளிமண்டபத்தில் 3 நாட்கள் இரவு தங்கி காலையில் கோவிலை சுத்தம் செய்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதற்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்து பிரார்த்தனை செய்கின்றனர். அவர்கள் பூரண குணமடைகிறார்களாம். மீனவர்கள் மீன் பிடிக்கச் செல்லும் போது தங்களை பாதுகாக்க வேண்டுமென இங்கு வழிபடுகிறார்கள். மீன் பிடித்து திரும்பியதும் அம்மனுக்கு மாலை சாற்றி வழிபடுகிறார்கள். இவள் வரப்பிரசாதி, திருமணப்பேறு, மகப்பேறு ஆகியவற்றிற்கு வேண்டுகிறார்கள். இங்கே ஆடி மாத வளர்ப்பிறையில் காப்பு கட்டுதலோடு தொடங்கி 11 நாள் பெருவிழா நடைபெறுகிறது. இதில் 8ஆம் நாள் தேரோட்டம் மற்றும் காவடி உற்சவம். நவராத்திரி, திருக்கார்த்திகை, மார்கழி, திருப்பள்ளி எழுச்சி, தை பொங்கல் போன்றவை இங்கு விழா நாட்கள். கேட்டதையெல்லாம் கொடுக்கும் கொடியம்பாளையம் கங்கையம்மனை வழிபட்டு அருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.